ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சின்ன மருத்துவ குறிப்பு தான். அது எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து நீங்கள் செய்யலை, உங்களுக்கு வந்து ஒரு சின்ன விஷயந்தான். அதை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் உடம்புல வந்து அது எது ஆரோக்கியமாக இருக்கிறது தாங்க வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. நம்ம டெய்லி ஆரோக்கியம் இல்லாமல் நம்ம மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா அதுவே ஒரு டென்ஷன் ஆகும். அதற்கான ஒரு சின்ன டிப்ஸு, அதாவது ஜீரகம், சோம்பு, தனியா, தனியாங்கிறது மல்லிங்கிறது வரமல்லி, அதை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு அரை அரை ஸ்பூன் எடுத்தாலும் சரி, ஒரு ஸ்பூன் அதை எடுத்து என்ன செய்யணுன்னாக்கா, நீங்கள் ஒரு இப்போ தண்ணி, சாதாரண தண்ணியில் அதை நைட்டு படுக்க போவேல ஊற வச்சுட்டு தூங்கிடுங்க. காலையில் எந்திரிங்க, அதை நல்லா வடிகட்டுங்க. வடிகட்டி அதை எடுத்து நம்ம குடிச்சிட்டோன்னு சொன்னால் நம்ம கை காலில் இருக்கிற ஒரு ஒரு வலி, ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்க, கை காலில் இருக்கிற வ வலியாக இருந்தாலும் சரி, கெட்ட கொழுப்புகள் இருந்தாலும் சரி, அதாவது தைராய்டு, சர்க்கரை நோய், ஒரு கேன்சர், இந்த மாதிரி பாதத்தில் சில பேருக்கு எரிச்சல், வலி, மூட்டு வலி, இதெல்லாம் சரியாக சரியாகும் அப்படிங்கிறத நம்மளுக்கு கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. சின்ன விஷயந்தான். நம்ம வீட்டில் அடுப்பங்கரையில் இருக்கிற அந்த பொருளை எடுத்து நம்ம நைட்டு மறக்காமல் ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப நாள் வேணாம். ஒரு உங்களுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு மாற்றம் தெரியும். நான் செஞ்சேங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு, கெட்ட கொழுப்பெல்லாம் குறைஞ்சி நம்மளுக்கு வாழ்க்கை ஒரு ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியும். அதற்கான டிப்ஸ் தான் இது. அதாவது சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாவே நம்ம டாக்டர்கிட்ட போய் நம்ம செலவு பண்ண வேண்டியதில்லை. அதாவது அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க, வைத்தியனுக்கு கொடுக்குறத வாணியனுக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது, சின்ன இதுதான். சோம்பு இந்த இதெல்லாம் வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள், தனியாவாக இருக்கட்டும் சோம்பாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் எடுத்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி குடிக்க போகிறோம் காலையில் எழுந்திரிச்சு. அதில் வந்து இவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குன்னா அதை நீங்கள் இன்னையிலேருந்தே ஃபாலோ பண்ணுங்கள். இதை எந்த இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் சரி, அப்போலேருந்து ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து இதை நைட்டில் செஞ்சு பாருங்கள். காலையில் எடுத்து குடிச்சு பாருங்கள். உங்கள் உங்கள் உடம்புல வந்து பெரிய மாற்றங்கள் உண்டாகும். உங்களுக்கே ஒரு நல்ல சுறுசுறுப்பாக இருக்க மாதிரி இருக்கும், நல்லா பிரிஸ்காக இருப்பீங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு உங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தது, நல்லா இருக்குன்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் யாருக்கு வேணாலும் நீங்கள் அந்த டிப்ஸை சொன்னீங்கன்னா அவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும். நல்ல ஒரு டிப்ஸு சொன்னீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் வந்து இது வந்து ஒரு அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு ஹெல் ஒரு உதவி. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சால் நிச்சயம் நம்மளுக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக உங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கும். இதை செய்யுங்க. அப்படியே மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.